வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆஷாட மாதம் ஆடி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய ஜென்மாஷ்டமி, அதாவது கோகுலாஷ்டமி பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அடியை இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி ஸ்ரீ கோகுலாஷ்டமி அன்றைய தினத்தில் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் அனைவரும் கடைபிடித்து கொண்டு சாட்சாத் பாலகிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ கோகுலாஷ்டமி பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்று நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று கோகுலாஷ்டமி. இந்த ஸ்ரீ கோகுலாஷ்டமி நன்னாளில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், இதுதான் ரொம்ப முக்கியமானது. முதல்ல இந்த கோகுலாஷ்டமின்னா என்ன? அதாவது கிருஷ்ண பரமாத்மாவாகப்பட்டவர் சிராவண மாதம், சிராவணம்னாக்க ஆவணி மாதம். இப்போ வந்து உங்களுக்கு ஆடி மாதம் அமாவாசை மறுநாள்லேருந்து சிராவண மாதம் ஆரம்பம். அதனால தான் இந்த வாட்டி ஆடி மாதம் வருது. இதே ஒரு மாதத்தில் ரெண்டு அமாவாசை வருது அப்படின்னாக்கா ஆவணி மாதத்தில் வரும். இதான் விஷயம். இப்போ ரெண்டு பௌர்ணமி வந்ததுனால எல்லாமே முன்னால் வந்துவிட்டு, அமாவாசை வந்து ரெண்டு வந்ததுன்னா எல்லாமே க சரியாக அந்தந்த மாதத்தில் அது அது வரும்.
இந்த அன்றைக்குத்தான் சாட்சாத்து கிருஷ்ண பரமாத்மா வசுதேவருக்கும் தேவகிக்கும் குழந்தையாக பிறக்கிறார். அவர் பிறந்த உடனேயே அவருடைய வசுதேவருடைய நண்பனாகப்பட்ட நந்தகோபர்கிட்டக்க அந்த குழந்தையை கொடுத்துட்றார், நீ எடுத்து வளர்த்துக்கோ அப்படின்ட்டு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறார், நேராக நந்தகோபுரம் வந்து எடுத்துகிட்டு போனோம்னா அவருடைய வீட்டில் வந்து அவர் வந்து வளர்றார். அப்படி அவர் வளர்ந்து வர சமயத்தில் கம்சனை வந்து வதம் பண்ணுறார். அவருக்கு எட்டு வயசு வரும்பொழுது அவர் ரோகிணி நட்சத்திரத்தில் வர்றார். அப்போது அதனால தான் சொல்கிறது, நமக்கெல்லாம் குழந்தையானது பிறக்கிறது. அதுவும் அந்த குழந்தையானது ஆண் குழந்தை வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தான்னா அந்த குழந்தைக்கு எட்டு வயசு வரும்பொழுது கண்டிப்பாக அவருடைய தாய்மாமனுக்கு ஏதேனும் ஒரு விபத்தானது வரும், அது நிச்சயமாக உண்டு. ஆனால் பெண்கள் வந்து அதாவது ஸ்திரீகளாக பெண்களாக உங்களுக்கு குழந்தை பிறந்து அவ ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தால் தாய்மாமனுக்கு எதுவும் கிடையாது, அது எதுவும் ஆகாது. ஆனால் ஆண்கள் வந்து ஆண் குழந்தைகள் வந்து ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் அவருடைய தாய்மாமன் அந்த குழந்தை பிறந்த உடனே அதை பார்க்காம அதற்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னன்னாக்கா ஓ ஹோமத்தை திலோகமத்தை பண்ணிவிட்டு அதில் வந்து இழு இரும்பு வானலில் வந்து எண்ணெயில் முகத்தை பார்த்துட்டு அதை வந்து ஒரு பிராமணருக்கு தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தைய போய் பார்க்கணுமா அப்படின்ட்டு தர்மசாஸ்திரத்தை சொல்லிருக்கு. இந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து அன்னைக்கு அந்த ஜனனம் எடுத்த அந்த கோகுலாஷ்டமி நன்னாளில் நாம் எல்லாரும் இரவு வேளை, அதாவது மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் எல் நமது கிரகங்களில் ஸ்ரீ பாலகிருஷ்ண, அதாவது கிருஷ்ண பரமாத்மா தவழ்ந்துன்னு இருக்கிற கிருஷ்ண பரமாத்மா, குழந்தையாக இருக்கிற கிருஷ்ண பரமாத்மாவுடைய சித்திரப்படமானது இருக்கணும். சித்திரப்படம்னாக்கா எல்லாரும் இப்போ சொல்கிற ஃபோட்டோ, இங்கிலீஷில் சொன்னாக்கா ஃபோட்டோ. அந்த படத்தை வாங்கியோ இல்லை தவழக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மாவை வந்து ஒரு வெள்ளியில் இல்லை பஞ்சலோகத்தில் வாங்கி வச்சியோ அந்த சுவாமிக்கு அலங்காரத்தை பண்ணி ஆனால் வந்து ருக்மிணி சத்யபாமாவோட இருக்கிற கிருஷ்ண பரமாத்மாவுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஏன்னா இவர் பிறக்கிற ஜனனம் தானே, அந்த ஜனனமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சிறு பிள்ளையாக குழந்தையாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மட்டும்தான் அந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜை வந்து விரத பூஜா விதானம் அப்படின்ற புஸ்தகத்தில் பிரமாதமாக விளக்கமாக போட்டிருக்கா. நம்ம அஷ்டோத்திரம் எல்லாருமே அதை வாங்கி வச்சு வீட்டில் வந்து பண்ணலாம். அந்த அஷ்டோத்திரத்தை பார்த்து அந்த மாதிரி அஷ்டோத்திரத்தை பண்ணிவிட்டு அவருக்கு அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அஷ்டோத்திரத்தை பண்ணிவிட்டு பக்ஷணங்கள் என்ன நைவேத்தியம் பண்ணணும்? அவருக்கு பக்ஷணங்கள் ரொம்ப பிடிக்குமா? என்னென்ன பக்ஷணங்கள் பிடிக்கும்? உப்பு சீடை, வெள்ளை சீடை, முறுக்கு, தட்டை. ஏன்னா இந்த குழந்தைகள்லாம் நிறைய விரும்பி எது சாப்பிடுமோ அதை தான் அவர் சாப்பிடுவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சணங்கள்லாம் நிறைய நம்ம செய்யணும். அந்த மாதிரி செஞ்சு அப்பம் ரொம்ப முக்கியம் அவருக்கு. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னாக்கா, குசேலர் என்ன பண்ணுறாருனாக்கா, இவருடைய நண்பர் குசேலர் அவர் வெறும் ஒரே ஒரு பிடி அவள் தான் திருவா. ரொம்ப ஏழை, பரம ஏழை. அவரை போய் பார்க்க போகும்போது தன்னோட உத்தரீயம், உத்தரீயம்னாக்கா வேல் வஸ்திரம், அதில் வந்து முடிஞ்சிட்டு போகிறார். கொஞ்சம் போகிறோம் அவருடைய வீட்டில் இருந்தது, ஆற்றுல இருந்ததோ கொஞ்சம் போகிறோம் அவள் தான் இருந்தது. அந்த அவளை எடுத்து போட்டு ஒரு முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போனோம்னா கிருஷ்ண பரமாத்மா போய் பார்க்குறார். கிருஷ்ண பரமாத்மாவை போய் பார்த்த உடனேயே, அதாவது இவர் அழுக்கு வேஷ்டி எல்லாம் இருக்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மாவை உள்ளே உடவே உள்ள அவள் வா அந்த வாயிற்காப்பர்கள் உள்ள நீங்கள்லாம் உள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் வெளில என்ன சப்தம் கேட்குறது அப்படின்ட்டு கிருஷ்ண பரமாத்மா அங்கேருந்து உள்ளேருந்து கேட்கிறார். இந்த மாதிரி யாரோ உங்களுடைய நண்பனா குசேலனா, அவர் வந்து உங்களை பார்க்கணுன்னுட்டு வெறும் அழுக்கு வஸ்திரத்தோடு வந்திருக்கார். என்னது குசேலன் வந்திருக்கானா அப்படின்னுட்டு குசே என்ன பண்ணாராம், கிடுகிடுன்னு எழுந்து ஓடி வந்து வெளில வந்து வா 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 நண்பா வா அப்படின்ட்டு அவரை கட்டி தழுவிண்டு மார்போர கட்டி தழுவிண்டு கிருஷ்ண பரமாத்மா வந்து அழைச்சிட்டு உள்ளே போனார். அப்போ சத்யபாமா ருக்மணி என்ன பண்ணாலாம், அவரை பார்த்துட்டு என்ன இவ்வளோ தூரம் அழுக்காக இருக்கார், அவரை போய் கட்டி பிடிச்சிட்டு வரல அப்படின்னு கேட்கிறா. அப்போ அவர் சொல்கிறார், இவன் வந்து என்னோட பால்ய சிநேகிதான், இவன் என்னோட பால்ய சிநேகிதான், நான் நானும் இவனும் ஒன்றா தான் படித்தோம் குருகுலத்தில். அப்போ நான் நிறைய விஷமம் பண்ணுவேன், அந்த விஷமத்தெல்லாம் இவன் தான் பண்ணான்னு சொல்லிட்டு ஏற்றுருவான் இவன். அப்படி எனக்கு ரொம்பவும் ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய நண்பன் இவன் குசேலன்.
அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சத்யபாமா கிட்டேயும் ருக்மணி கிட்டேயும் சொன்னாராம். சரி, எவ்வளவு நாள் கழிச்சு நீ என்னை வந்து பார்க்க வந்திருக்கிய குசேலா, எனக்கு என்ன எடுத்துன்னு வந்திருக்கா அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா குசேலர்கிட்ட கேட்டாராம். அது குசேலர் சொன்னார், நானோ பரம ஏழை கண்ணா, என்னோட பாரியாள் இருக்காளே அவ வந்து உன்னை போய் பார்த்துட்டு வா, ஏதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது கிடைக்கும், ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு கூட ஒன்றுமே இல்லையே, அதுக்கு ஏதாவது வந்து உன்னுடைய நண்பன் நண்பன்னு சொல்கிறிய, அதை போய் போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி ரொம்பவும் கட்டாயப்படுத்தி என்னை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளினான். அதனால் நான் அங்கேருந்து நான் கிளம்பி வரும்பொழுது உனக்கு வெறும் ஒரே ஒரு பிடி அவல் தான் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா. ஆ, அவல் கொண்டு வந்தியா? குடு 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 குடு, முதல்ல எனக்கு குடு. அந்த மேல் வஸ்திரத்தை உத்தரியத்தை பார்த்தாலே அவ்வளவு அழுக்கு, அதில் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கார். அப்போ வந்து சத்யபாமாவும் ருக்மணியை மூஞ்சியை சுழிச்சுட்டாலாம், என்ன இதை வாங்கி இவர் சாப்பிட போறாரா? உடனே கிருஷ்ண பரமாத்மா போடு என் கையில் அப்படின்னாராம். முதல்ல ஒரு கொஞ்சம் போரம் போட்டாராம், அதுலேருந்து எடுத்து அதை எடுத்து தன் வாயில் போட்டுட்டாராம். வாயில் போட்டுட்ட உடனே குழந்தைகளுக்கெல்லாம் அப்படியே பிரமாதமாக பட்டு பாவாடை பட்டு சட்டை, அவருடைய பாரியாளுக்கு ஜம்முன்னு பட்டு புடவை, எல்லா விதமான அணிகலன்கள் அப்படியே தங்கத்திலே அப்படியே ஜொலிக்க ஆரம்பித்தாளாம். ரெண்டாவது வாயை போட்டாராம். ரெண்டாவது வாய் ரெண்டாவது வாட்டி கொடுத்தாரா, ரெண்டாவது வாய் போட்டுக்கிறார் வாயில் அவலை. அந்த அவலை வந்து அவர் வாயில் போட்டுக்கும் பொழுது அவருடைய கிரகமானது அப்படியே வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய மாளிகை எப்படி இருக்கோ அது போல பிரம்மாண்டமான குசேலருடைய இடமானது மாளிகையாக மாறிடுதான். எல்லாமே ஒரே சொர்ணத்திலே இருக்கான். வை வயிறு வைரம் வைடூரியம் எல்லாத்தோடையும் பிரமாதமாக இருக்கான். மூன்றாவது வாய் வந்து எடுத்து வாயில் போட்டாராம். மூணாவது வாய், அந்த மூன்றாவது வாய் எடுத்து வாயில் போடும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா போடும்போது என்ன சொன்னாராம், குசேலா நீ இப்ப நீ வந்து என்னோட வாயை பார் அப்படின்னு மட்டும் சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு குசேலர் வந்து இவர் மூன்றாவது வாயை போட்டு ஆன்னு வாயை திறந்தாராம். இவர் இந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த அவுல சாப்பிட்டாரோனோ அதில் பார்த்தாக்க அந்த இடத்துல என்னென்னலாம் நடக்கிறதோ, அதாவது குசேலருடைய கிரகத்தில் வீட்டில் என்னென்ன நடக்கிறதோ அனைத்தும் தெரிஞ்சுதான். அதை தவிர இந்த லோகம் ஈரேழு பதினான்கு லோகமாக அவரோட வாயில தெரிஞ்சுதான். உன்னே குசேலர் என்ன பண்ணாராம், இந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய காலில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, கிருஷ்ணா நான் உங்ககிட்ட தான் வந்து உதவி கேட்கறதுக்கு என்னுடைய பாரியால் மனைவி அம்சம்தான் நான் சொன்னேன், நீ எனக்கு இதை செய்ய அதை செய்ய நான் கேட்கவே இல்லையே. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம், நீ என்னை எதுவும் கேட்க வேணாண்டா குசேலா, நீ என்னை எதுவும் கேட்க வேண்டாம் நண்பா, உனக்கு என்ன தேவைங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா உனக்கு நான் வந்து ஆத்ம நண்பன், உனக்கு நான் பூர்த்தி செய்யணும், அதுக்கு நான் கடமைப்பட்டவன் அப்படின்னுட்டு குசேலருக்கு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம். அதனால தான் இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை எங்களுக்கு ஒன்றரை வருஷம் ப பண்டிகை கிடையாது, ஒரு வருஷத்துக்கு பங்காளிகள் போயிட்டா என்ன பண்ணுறது, பூஜையெல்லாம் பண்ண முடியாது. சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. பூஜை பண்ண சொல்லியிருக்கேன், தாராளமாக பண்ணலாம், பக்ஷணங்கள்லாம் வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் தேங்காய் மட்டும் உடையக்கூடாது. மற்றவெல்லாம் தேங்காய் பழம் எல்லாம் வச்சு பண்ணலாம். வீட்டுக்கு வெறும் பழங்களை வச்சு நைவேத்தியம் பண்ணி கொண்டாடலாம். அப்போ அதுக்கு நைவேத்தியம் என்ன முதல்லயே சொல்லிட்டேன் உங்களுக்கு நான். பக்ஷணங்கள் முக்கியமாக அவல், ஒன்றை வெள்ளத்தில் கலந்த அவல். அவருக்கு தயிர் ரொம்ப பிடிக்கும். தயிரில் வந்து ரெண்டே ரெண்டு உப்பை போட்டுட்டு லவணம், உப்பு லவணம்னா உப்பு, அதை போட்டுவிட்டு தயிரை விட்டு அதில் வந்து அவலை போட்டுட்டு ஊற வச்சு, அவருக்கு ரொம்ப பிடிச்சது வெண்ணெய். ஏன்னா வெண்ணெயை வந்து திருடி திருடி திம்பார் ஒவ்வொரு வீட்லேயும். அந்த வெண்ணெயானது நல்லா கெட்டி வெண்ணெயாக இருக்கணும், உருகின வெண்ணெயாக இருக்கக்கூடாது, கெட்டி வெண்ணெயாக இருக்கணும். அந்த வெண்ணெயை வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு செப்பு சொம்பானது இருக்கணும். அந்த செப்பு சொம்பில் முழுக்கவும் வெந்நீர் ஜலத்தை வச்சு அதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காயை போட்டு கொஞ்சோண்டு பச்சைக்கல் போகிறோம் நல்லா பொடி பண்ணி அதில் போட்டுட்டு மூடி வச்சிருங்கோ. அவருக்கு எல்லா விதமான பழங்களையும் வைக்கலாம். அவருக்கு எல்லா விதமான பழங்களும் வச்சு தான் பண்ணணும். ஏன்னா குழந்தைகள் வந்து பழங்களை ரொம்பவும் விரும்பி சாப்பிட்டு போகணும். அந்த மாதிரி அவர் சாப்பிட்றது விரும்பி சாப்பிட்றது வந்து பழங்கள். அந்த பழங்களெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணிட்டு தீபாராதனை பண்ணிவிட்டு எல்லோரும் என்ன பண்ணுறேன்னா பிரார்த்தனை ஸ்லோகம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
வசுதேவ வசுதம் தேவம் கம்ச தாரோர்ண மர்தனம் தேவகீம் பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஸ்ரீகிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமஹ. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்மசம்ச மணார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஸ்ரீ பால கிருஷ்ணாய நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே நமஹ. அனந்த கோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு வடக்க பார்த்து நமஸ்காரம் பண்ணணுமா. அப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா என்ன கிடைக்கும்னா, குசேலருக்கு எப்படி கிடைச்சதோ உடனே கிடைச்சிடுமா. வாத்தியார் சொல்லிட்டு, ஆனால் எங்களுக்கு எதுவும் கிடைக்கலையே, நாம் உழைக்கணும், அவர்கிட்ட ஆத்மார்த்தமாக இருக்கணும். குசேலர் எப்படி வந்து சிறு வயது முதல், அவருக்கு வயசு எப்போ எவ்வளோ தெரியுமா? அவருக்கு கொடுக்கும்போது அவர் கிட்டத்தட்ட அறுபது அறுபது வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு குசேலனுக்கு. அப்போ அந்த அறுபது வயசு தான் குசேலருக்கு கிடைக்கிறது. ஆனால் பால்யத்திலேருந்து சிநேகிதர் ஏழையாகவே இருக்கார், அறுபது வயசுல தான் கிடைக்கிறது. அந்த மாதிரி நம்ம வந்து இறைவன் மீது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பாசத்தை வச்சு அவரே சரணாகதின்னுட்டு நித்தியமும் அடைஞ்சுட்டே இருக்கணும். ஒரு நாள் செஞ்சோம்னாக்கா உடனே கிடைக்குமானா கிடைக்காது. இல்லை வருஷா வருஷம் செஞ்சுட்டே இருக்கணும். நித்தியமும் அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம நினச்சிட்டே இருக்கணும். ஆண்டவன் ஒருத்தன் தான் நம்மளை எல்லாரையும் காப்பாற்ற முடியும். அதுக்கு நாம் வந்து நம்ம உழைக்கணும். உழைக்காம அவர் காப்பாற்றுவாரா என்ன? எப்படி காப்பாற்றுவார்? உழைச்சாதான் காப்பாற்றுவார். அப்படி வேண்டிட்டு நமஸ்காரம் பண்ணேன்னா நிச்சயமாக அவர் என்ன ஆசீர்வாதம் பண்ணுவார் தெரியுமா உங்கள் குடும்பத்துக்கு? தீர்காயுஷ்யமஸ்து, ஷரீரரோகதடகாத்திரதா சித்திரஸ்து, சர்வவியாதி நிவாரர்த்து, சமஸ்த மங்கள பிராப்திரஸ்து, வித்யா பிராப்திரஸ்து, உத்தியோக பிராப்திரஸ்து, விவாக பிராப்திரஸ்து, சத்சந்தான பாக்ய பிராப்திரஸ்து, தீர்க்க சௌமங்கல்ய பிராப்திரஸ்து, அந்யோன்ய சகாயேன சித்திரஸ்து அப்படின்னுட்டு கிருஷ்ண பரமாத்மா உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறாளாம். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் ஸ்ரீ கோகுலாஷ்டமி தினத்தன்று இந்த வீடியோ பதிவினில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் சாக்ஷாத் ஸ்ரீ பாலகிருஷ்ணன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பூஜை செய்து தாங்கள் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.